வெண்மையான மண், அதாவது வந்து எந்த ஒரு கல்லோ ஒன்றும் இல்லை, சோஃப்டாக இருக்குது. நல்ல வெண்மையான மணல். இந்த பகுதியில் இந்த இடம் வந்து மிகவும் குளிர்மையாகவும் பச்சை பசேலன்னு இருக்குது. மிக நீண்ட வீதி, ஆனால் செப்பனிடப்படவில்லை. மண் வீதி, ஒரு தாரோ ஒரு காப்பெட்டோ ஒன்றுமே இல்லை. சோழர்கள் வந்து உலகத்தை ஆண்டார்கள். சோழர்களுடைய ஆட்சிக்கு ஆளுகைக்கு உட்பட்டு இந்த பகுதி இந்த இலங்கை இருந்தது. இருக்கும். ஆனால் இதுதான் ஆரம்ப தொல்லியல் சார்ந்த சிவ ஆலயம். பாருங்க. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், இந்த அதி பொழுதுல நான் வந்து மணித்தலை எனப்படுகின்ற இடத்துல இருக்கிற மணித்தலை கடற்கரை, கடல் சார்ந்த பகுதி. வீதியை பாருங்க. இந்த காலத்திலும் ஒரு செப்பனிடப்படாத வீதி, மண் வீதி. இங்கே இந்த பகுதி இந்த பகுதி ஊடாகத்தான் நாங்கள் இந்த மணித்தலை பகுதியை நோக்கி செல்ல வேண்டும். கிராமங்கள் இருக்குது, மக்கள் குடியிருப்புகள் இருக்குது, மண் மலை மண் மேடுகள் இருக்குது, கடற்கரை இருக்குது. முக்கியமாக சொல்ல போனால் வந்து இந்த பகுதியில் வந்து சோழர் காலத்து சிவன் கோயில், சிவன் ஆலயம் ஒன்று இருக்கு. சோழர் காலத்து சிவன் ஆலயம் ஒன்று இருக்கு. அதாவது வந்து பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு ஆலயம் இருக்கு. இந்த பகுதி வந்து சங்குப்பட்டி அந்த பூநகரி சங்குப்பட்டிக்கு இடையில வர்ற இடத்துலாம் இருக்கு. மேலும் வந்து சில விடயங்களை வந்து நாங்கள் உள்ள சென்று பார்க்கலாம். நிகழ்ச்சிக்குள் போகலாம். பாருங்கள், இந்த பகுதியை பாருங்கள், வந்து எவ்வளோ பச்சை பசேல் இருக்கு. சரியான வெயில் மெல்ல மெல்ல மேலே வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் இதமான காற்று வீசிட்டு இருக்கு. அருகில வந்து கடல் இருக்கு. இது வெக்கையான பிரதேசம், மணல் பகுதி, மரங்கள் இல்லாத பகுதி, கடற்கரை சைட் இருந்தாலும் வந்து இந்த பகுதியில் இந்த இடம் வந்து மிகவும் குளிர்மையாகவும் பச்சை பசேலன்னு இருக்கு. காரணம் அதுக்கு இந்த கண்டல் தாவரங்கள் தான். இந்த கண்டல் தாவரங்கள் இந்த பகுதியில் நிறைஞ்சிருக்கு. ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு இருக்குது. இது வந்து இறைவனுடைய கொடை என்று தான் சொல்ல முடியும். இந்த பறவை இனங்கள் இங்கே வந்து இனப்பெருக்கத்தை, பறவை இனங்கள்ன்ற ஒரு சரணாலயமாக இது பார்க்கப்படுது. பறவை இனங்கள்லாம் கூடு கட்டி குஞ்சு பொறிச்சு அருகில கடல் இறை தேடி விட்டு இதுலேயே வந்து உள்நாட்டு பறவைகளும் சரி வெளிநாட்டு பறவைகளும் சரி இங்கே வந்து தமது வாழ்வியலை நடத்துகின்றன. மிகவும் அழகிய பிரதேசம். ஆங்காங்கே சிறு வீதிகள், அதுவும் மழையில் நீரில் சிறும் சகதியுமாக இருக்குது. கிராமம் கிராமங்கள் அமைப்பு இப்படி தான் இருக்கும். மண் வீதி, பச்சை பசிலண்டு மரங்களும் குடிசைகளும் அப்படித்தான் இருக்கும். கொஞ்ச தூரம் தான் வந்திருக்கோம். களைக்க வலிக்கிட்டேன்னு சொன்னால் வெயில் மெல்ல மெல்ல மேலே ஏறிக்கொண்டிருக்கு. இந்த பகுதி உண்மையிலே வந்து இந்த வகையான இடத்துல கடற்கரை பிரதேசத்தில் இப்படி ஒரு இடம் இருப்பது உண்மையிலேயே ஒரு வரப்பிரசாதம் தான். மிக நீண்ட வீதி, ஆனால் செப்பனிடப்படவில்லை. மண் வீதி, ஒரு தாரோ ஒரு காப்பெட்டோ ஒன்றுமே இல்லை. மிக நீண்ட வீதி. பாருங்கள், மின்சாரம் போகிறது பெரிய அளவில். அந்த அளவுக்கு அங்கே கிராமங்கள் இருக்குது. ஆனால் அதுக்கான ஒரு தேவைப்பாடு மிக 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 முக்கியமானது இந்த வீதி. வீதி இன்னும் இப்படித்தான் இருக்குது. என்ன காரணமோ தெரியல. இலங்கையை பொறுத்தளவில் பெரும்பாலான இடங்கள் வந்து நவீனமயப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கு. அப்படி பார்க்கக்குள்ளே வந்து இந்த பகுதியை பாருங்கள், ஒரு சுற்றுலா மையமும் கூட. அது மணித்தலை பீச்சுன்னு சொன்னால் நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து போகிற இடம். இருந்தும் இந்த இடத்துக்கு போகிறதுக்கான அந்த வீதி இன்னும் செப்பனிடப்படாமல் மண் தரையாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சந்தோஷம், எங்களுடைய அந்த காலத்தை கண்கூட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பாருங்கள், எவ்வளோ நீண்ட வீதி, இது பாருங்க பச்சை பசையிலேண்டு இருக்கு. மிக நீண்ட தூரம், மிக நீண்ட தூரம் பள்ளம் திட்டி மணல் வீதி நடந்து வந்து நான் கடந்து வந்து, நடந்து இல்லை பைக்கில் தான் கடந்து வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஒரு ஆலமரம், ஒரு ஆலமரம் இருக்கு பாருங்க. ஒரு நிழல் தரக்கூடிய பகுதி. இந்த இதுக்கு பக்கத்தில் தான் வந்து பெரிய மணல் திட்டு இருக்கு. பெரிய ஒரு மணல் திட்டு இருக்கு பாருங்க. பெரிய மணல் திட்டு, மிகவும் பிரமாண்டமான மணல் திட்டு. சரி, இருக்கா மேலே இருக்க பார்ப்போம். இந்த மணல் திட்டு பாருங்க, யாரும் சூறையாட முடியாது. உங்களுக்கு அரசாங்கத்தின் பாதுகாப்புல இருக்கு. இதெல்லாம் வந்து தானாக உருவாகின ஒரு மணல் திட்டு பாருங்க. ஆங்காங்கே நாவல் மரங்களும் மிகவும், அதாவது வந்து இந்த வெக்கைக்கு காரணம் இந்த மரம் இல்லை, பெரிய மரங்கள் இல்லை, சரியான வெக்க தாங்க முடியாமல் இருக்கு. மணல் திட்டில் ஏறவே சரியான கஷ்டமாக இருக்கு. பாருங்க, சரியான கஷ்டமாக இருக்கு. இருந்தாலும் மாறி பார்ப்போம்.
பாருங்க, மணல் மலைக்கு மேலே நிற்கிறேன். மிகவும் பிரம்மாண்டமான மணல் திட்டு காட்சி. சரியான வெயில், தாங்க முடியல. பாருங்க, கொஞ்சம் இளைப்பாறியில் இருக்கிற வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னால், இங்கே வந்து அதாவது உலர் வலயங்கள், உலர் மணல் தரைகளில் வளரக்கூடிய தாவரங்கள் இலங்கையில் இருக்குது. ஒன்று வந்து என்ன சொல்கிறது, கண்டல் தாவரங்கள், தாழைகள், தாழ மரம், மற்றது கள்ளி மரங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. அதே வகையில் வந்து இதில் பாருங்க, வந்து ஒரு செடி இருக்குது, குத்தும் பாருங்க. இதை வந்து சொல்வார்கள் வந்து எங்களோட ஊரில் வந்து எப்படி சொல்வார்கள், இதை வந்து ராவணன் மீசைன்னு சொல்வார்கள். இந்த செடிக்கு பேர் ராவணன் மீசை. கண்ணகி கூந்தல், கண்ணகி கூந்தல்னு சொல்லி ஒரு தாவரம் இருக்குது. அது வந்து நிலத்துல வேர் உண்டாது, குருவிச்சு அந்த மாதிரி ஒட்டுண்ணி தாவரம் உண்டு. அதற்கு வந்து சொல்வார்கள் வந்து சொல்லி, கண்ணகி மதுரை எரிச்சிட்டு காடுகளுக்கு வரும்போது அவருடைய கூந்தல்ல இருந்து அந்த செடிகள் வந்ததாகவும் ஒரு உண்மை தகவலோ தெரியல, கதைப்பார்கள், கதைச்சு கேட்டிருக்கேன். ஆனால் இது வந்து ராவணன் மீசைன்னு சொல்வார் இந்த செடியை. இது காய்ந்து விட்டால் காற்று காலத்துக்கு அந்த கடற்கரை ஓரம் எல்லாம் உருண்டு திரியும். ராவணன் மீசைன்னு சொல்வார்கள். இந்த பகுதியால் ஏறி போவோம், என்னன்னு தெரியல. நல்ல வெண்மையான மண், அதாவது வந்து எந்த ஒரு கல்லோ ஒன்றும் இல்லை, சோஃப்டாக இருக்குது. நல்ல வெண்மையான மணல். இந்த ராவணன் மீசை தாவரம் இருக்கு. அக்கா மேலே ஏறி பார்ப்போம் பாங்க. மேலே ஏறி வந்துட்டேன். ஒரு விஷயம் பாருங்க, பனை என்று சொன்னாலே வந்து அண்ணாந்து தான் நாங்கள் பார்க்கணும். ஆனால் பனைன்ற என்ன சொல்றது உச்சியில நான் நிற்கிறேன். அதாவது வந்து அந்த அளவுக்கு இந்த மணல் வீடு உயரம். பனை தரையிலிருந்து முளைச்சிருக்காங்க பாருங்க, தரையிலிருந்து முளைச்சிருக்கு. ஆனால் இந்த மணல் மாட்டில் ஏறி வந்ததால வந்து பனைக்கு கிட்ட நிற்கிறேன். அவ்வளவு உயரமான மணல் திட்டுக்கள். இந்த காற்றுக்கு மணல் எல்லாம் வந்து அரிக்கப்பட்டு மிகவும் அழகிய காட்சியாக தான் இருக்கு பாருங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும் என்னன்னு சொன்னால், இது வந்து சோழர்கள் வந்து உலகத்தை ஆண்டார்கள். சோழர்களுடைய ஆட்சிக்கு ஆளுகைக்கு உட்பட்டு இந்த பகுதி இந்த இலங்கை இருந்தது. அதில் வந்து இப்பவும் வந்து அதுக்கான ஆதாரங்கள் இருக்கும் பகுதியாக வந்து இந்த பகுதி இருக்கு. அதாவது வந்து இந்த பகுதியில தான் வந்து ஒரு சோழர் காலத்து சிவன் கோயில் இருக்கு. நான் சொல்லியிருந்தேன் சிவன் கோயில் இங்கேருந்து பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். சோழர் காலத்து சிவன் கோயில் இருக்கு. அதை விட சோழர் காலத்து நாணயங்கள், சோழர் காலத்து சிலைகள் போன்றவை வந்து இந்த மணல் திட்டுகள்ல, அந்த மணல் பகுதிகளில் கண்டெடுக்க ஊர் மக்களால் கண்டெடுக்கப்பட்டதாகவும் இப்பவும் கிடைக்குது, ஆங்காங்கே கிடைக்குது. தொல்லியல் ஆய்வுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இந்த பகுதியில சோழர்கள் வாழ்ந்ததற்கான சகல ஆதாரங்களும் இந்த பகுதியில இருக்கு. அதாவது வந்து சோழர்கள் வந்து உலக ஆண்ட போது வந்து உலகத்தில் பல்வேறு நாடுகள்ல வந்து தமது ஆட்சியை புரிந்தார்கள். அதே மாதிரி இலங்கையிலும் ஆட்சி புரிந்த மாதிரி புரிஞ்சிருக்கார்கள். இலங்கையிலும் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அவர்கள் ஆட்சி புரியும் போது பல்வேறு இடங்கள்ல வந்து சிவன் ஆலயங்களை கட்டியிருக்கார்கள். அந்த மாதிரி ஒரு சிவன் ஆலயம் நான் சொன்னேன் இல்லை, மணி சிவன் ஆலயம் வந்து தெரியுது. அங்க ஒரு போய் பார்ப்போம். அதுக்கு முதல் வந்து இந்த கடல் பற்றி பார்க்கலாம். இந்த பகுதி மக்கள் மீன்பிடி, அதாவது வந்து மீனவர்கள் மீன்பிடி தொழிலை தான் அதிகமாக செய்கிறார்கள். அவர்களுடைய அந்த கடல் பரப்பு தான் இது. இந்த கடல் பரப்பு வந்து கிட்டத்தட்ட சங்குப்பட்டி, கிளாலி அந்த பகுதி இங்கால போகும். இங்கால பார்த்தா வந்து கரையோரம் தானே. இதால பார்த்தா குருநகர், பாசூர், அப்படியே போய் நாவாந்துறை, அப்படி கார்னர் மாதிரி அப்படி போகலாம். கரையோரம், அந்த கரையோரத்துல நினைக்கிறேன் வந்து இது ஒரு இந்த பகுதி வந்து சிறிய கடல். அந்த அந்த எல்லை தெரியுது. அதுக்கு அங்கால வந்து பெருங்கடல் ஸ்டார்ட் ஆகுது. அங்கே வலைகள் போடப்பட்டிருக்குது. ஆனால் வந்து விஷயம் பார்க்கணும், இந்த பகுதியில வந்து அட்டைப்பண்ணைகள் குறைவா இருக்கு. அந்த மற்ற பகுதியில விட அட்டைப்பண்ணைகள் குறைவா இருக்குது. மிகவும் அழகிய பிரதேசம். இந்த கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள், சைவர்களும் இருக்கிறார்கள், மீனவர்கள், அமைதியான கிராமம். அதாவது வந்து இயற்கையாகவே இருக்கிற ஒரு கிராமம். நன்றாக. அடுத்து நாங்கள் சிவன் கோயிலை போய் பார்ப்போம் வாங்க. நான் சொன்னேனே அந்த சிவன் ஆலயம், சோழர் காலத்து சிவன் ஆலயம்னு சொன்னேன்ல, அந்த சிவன் ஆலயம் தான் இன்றைக்கு 1000 1500 ஆண்டுகள் தாண்டி நிற்கிது. என்ன காரணம்னு சொன்னால், கொஞ்ச காலம் வந்து இது அழிவு நிலையை நோக்கி போய் கொண்டிருந்தது. இப்போ வந்து தொல்லியல் கிராம மக்களால் வந்து இந்த ஆலயம் வந்து கொட்டில் போட்டு பாதுகாக்கப்பட்டு வந்தது. இப்போ அந்த ஆலயத்தை புதிதாக கட்டுகிறார்கள். அங்கால ஒரு ஆலயம் கட்டப்படுகிறது, அதுவும் இந்த ஆலயமாகத்தான் இருக்கும். ஆனால் இதுதான் ஆரம்ப தொல்லியல் சார்ந்த சிவ ஆலயம். பாருங்கள், இப்போ திருத்த வேலை நடக்குது. தொல்லியல் சார்ந்த திருத்த வேலை நடக்குதுன்னா திருத்த வேலை நடந்து கொண்டிருக்கு. இங்கால அது போன்ற ஒரு பிரமாண்டமான ஆலயம் ஒன்று கட்டப்பட்டு கொண்டிருக்கு.
அந்த காலத்து பழமை மாறாமல் திருத்த வேலை செய்து கொண்டிருக்கணும். பாருங்க, பழமை அந்த காலத்து கட்டிட வேலை.
இதெல்லாம் வந்து சோழர் காலத்து கட்டட வேலை. அதாவது செங்கல் சுண்ண கற்களை கொண்டு செய்யணும். அதை வந்து அதில் அழிந்த பகுதிகளை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் தொல்லியல் சார்ந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி திருத்த வேலை செய்யணும். அதுகள் இன்னும் மேலும் அழிந்து போகாத அளவுக்கு திருத்த வேலை செஞ்சிருக்கணும். இந்த ஆலயம் வந்து பாருங்க உங்களுக்கு. அதே பழமையான இதோட வந்து இப்போ திருத்த வேலை நடக்குது. இதுதான் வந்து நான் சொன்ன சோழர் ஆலயம், சோழர் காலத்து சிவன் ஆலயம். எத்தனை ஆண்டு காலம் இன்றும் நிமிர்ந்து நிற்குதுன்னு சொன்னால் சோழர்கிட்ட தமிழற்ற தொழில்நுட்பம் பற்றி வியந்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டம்தான் இது. இதே சிவன் ஆலயத்தை வந்து இப்போது அங்கால புதிதாக அமைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலயத்தை உடைக்கக்கூடாதானே, அதை அமைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கற்கள் எல்லாம் வந்து இந்த சிவன் ஆலயத்தில் இருந்து மீட்கப்பட்ட கற்கள் அப்படி பத்திரமாக வச்சுக்கிறார்கள். ஓகே, போகலாம்.
மணித்தலை பீச்சுன்னு சொல்லி அதில் கேட்டோம். இதெல்லாம் காட்டி விட்டுச்சுன்னா பீச் தான். இருந்தாலும் அப்பா இவ்வளவு ஆறுதலாக இருக்குது. இவ்வளவு வந்து தாழ மரங்கள் பாருங்க, தாழ மரங்கள் நிழல் கூட போல இருக்கு. மிகவும் ஆறுதலாக இருக்குன்னு சொன்னால் இந்த வெக்கைக்கு இந்த இடம் நல்லா இருக்கு. இங்கே பாருங்க தாழ மரங்கள். இங்கே பாருங்க, இதுதான் பீச். இதுதான் பீச்சுன்னு சொல்லி காட்டுச்சுன்னா எங்களை நாங்கள் புதுசு தானே. இதான் இந்த பீச்சுன்னு காட்டுச்சுன்னா யாருமே இல்லை. இதுதான் மணித்தலை பீச்சுன்னு சொல்லிச்சுன்னா யாருமே இல்லை. ஒரு சில காக்கா குருவிகளை தவிர வேறு யாருமே இல்லை. சரி நேயர்களே, இந்த இடத்துல இருந்து இந்த பகுதியை நிறைவுக்கு கொண்டு வருவோம். இன்னொரு விஷயம் மட்டும் சொல்லணும், திடீர்னு சொல்கிறேன்னு சொன்னால், இந்த பகுதியில் அந்த கடல் தொழில் செய்வதற்கான இந்த தடயமும் இல்லை. அதாவது வந்து இது வந்து ஒரு பொழுதுபோக்கிடமாக தான் பார்க்கப்படுதுன்னு நினைக்கிறேன். இந்த கரைக்கும் சரி, இந்த கரைனாலும் சரி பாருங்கள், ஒரு மீன் பிடிப்பதற்கு மீன்பிடி சம்பந்தமான ஒரு படகுகளோ ஒன்றுமே இல்லை. இது வந்து சும்மா உல்லாச கடற்கரை, அதாவது அந்த பொழுதுபோக்கி செல்லக்கூடிய ஒரு கடற்கரைன்னு தான் நினைக்கிறேன். சரி, இந்த இடத்துல இருந்து முடிச்சுக்கொள்ளலாம். பாய்.